இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடரில் கடைசி இடம் பிடித்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏலத்திற்காக பெரிய மாற்றங்களை திட்டமிட்டுள்ளது. அணி நிர்வாகம் திறமைக்கே முன்னுரிமை அளித்து அதிக ஏலத் தொகையுடன் களமிறங்க இலக்கு வைத்துள்ளது. கோர் வீரர்களான ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் அணியின் அசைக்க முடியாத தூண்களாக தொடர்வார்கள். எம் எஸ் தோனி அணியில் நீடிப்பார். டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டுகளான மதீஷா பதிரானா மற்றும் ஸ்பின்னர் நூர் அகமத் நிச்சயம் தக்க வைக்கப்படுவார்கள். சிவம் துபே, ரச்சின் ரவீந்திரா, டிவால்ட் பிரெவிஸ், ஆயுஷ் மேத்ரே போன்ற இளம் மற்றும் அதிரடி வீரர்களும் அணியின் எதிர்கால முதலீடாக தொடர்வார்கள். விடுவிக்கப்பட வாய்ப்புள்ளவர்களாக அணியின் டாப் ஆர்டரை மறுசீரமைக்கவும் வெளிநாட்டு வீரர் இடங்களை சரியாக பயன்படுத்தவும் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம். டெவான் கான்வே மற்றும் சாம் கரன் ஆகியோர் வெளியேற்றப்படலாம். இந்திய வீரர்களான ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர் ஆகியோரின் பங்களிப்பு குறைவாக இருந்ததால் நீக்கப்பட வாய்ப்புள்ளது. ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெறுவதால் அவரது தொகை ஏலப்பைக்கு வந்து சேரும். இந்த ஏலத்தில் சிஎஸ்கே சுமார் பதினாறு வீரர்களை தக்கவைத்து ஏலத்திற்காக சுமார் முப்பத்தொரு ரூபாய் கோடியுடன் செல்ல வாய்ப்புள்ளது. அடுத்த கட்டமாக ஒரு திறமையான இந்திய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், ஒரு உயர்தர வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளர் மற்றும் தோனியின் வாரிசாக ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆகியோரை ஏலத்தில் குறிவைக்க உள்ளனர். அனைத்து அணிகளும் நவம்பர் பதினைந்து மைனஸ் குள் தங்களது தக்கவைப்பு பட்டியலை வெளியிட வேண்டும்.